குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பஸ்ஸுக்கு ஃப்ரீயா போட்டாங்களா அன்னைக்கு இருந்து பொம்பளைகளுக்கு ஒரு பொம்பளைக்கு மதிப்பே இல்லை. இந்த பத்து ரூபா இல்ல பதினஞ்சு ரூபாவோட போட்டு போறாங்க. அவங்களுக்கு பொம்பளைக்கு மதிப்பே இல்லாம போச்சு. பஸ்ல போய் உட்காந்தா சொல்லுவாங்க ஆம்பளை ஊரா.
நிப்பாட்டி இப்ப காசுனா பத்து டிக்கெட் ஒரு நிப்பாட்டி ஏறி போவாங்கல்ல.
Theni மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து ஆண்டிப்பட்டி செல்லும் சாலையில் ஜெயமங்கலம் போலீஸ் நிலையம் உள்ளது. இப்பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் உள்ளன. நெல் நடவு பணிக்கு சிந்துவம்பட்டி, ஜெயமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அதிகாலையிலேயே பெண்கள் வருவது வழக்கம். பகல் ஒரு மணிக்கெல்லாம் வேலையை முடித்துவிட்டு அவர்கள் பஸ் பிடித்து அவரவர் ஊருக்கு கிளம்புவது வழக்கம். வேலையை முடித்துவிட்டு போலீஸ் நிலையம் முன் உள்ள பஸ் ஸ்டாப்பில் பெண்கள் நிற்பர். பெண்களை பார்த்தால் அரசு பஸ்கள் நிற்பதில்லை, இலவசம் என்பதால் டிரைவர்கள் அலட்சியம் காட்டுகின்றனர் என பெண்கள் புகார் கூறுகின்றனர். தனியார் பஸ்கள் நிற்பதை சுட்டிக்காட்டும் பெண்கள், அந்த பத்து ரூபாயை கொடுக்கிறோம், அரசு பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லுங்க என பெண்கள் பொங்குகின்றனர். free நாங்களா கேட்டோம், இப்படி நடுரோட்டில் மணிக்கணக்கில் நிப்பாட்டி வைக்கிறீங்களே எனவும் பெண்கள் குமுறினர்.
வாங்கிக்கிற வேண்டியதானே? எங்களுக்கு எதுக்கு சும்மா ஓட்டு? நாங்க பொழுதன்னைக்கு காத்துக்கிட்டே கிடக்குறதா ரோட்ல பொம்பளை பொம்பளைக்கே அந்த காசு இல்லாததுல இருந்து பொம்பளைக்கே மதிப்பே இல்லை. எங்களுக்கு ஒரு மதிப்பு இல்ல.
என்ன செய்கிறாங்க?
எங்களுக்கு எங்க பஸ்ஸுக்காரங்க நிப்பாட்டினா தானே government வண்டியை பூரா ஒன்று ஓட்டிட்டு ஓட்டிட்டு போனா அந்த பஸ்ஸு காசு எங்களுக்கு பத்து ரூபா போட சொல்லு. நாங்க வாட்டினா எந்த நிப்பாட்டு வாங்க எங்கே வேணாலும் எங்களுக்கு நாங்க மரத்தை நிப்பாட்ட மாட்டாங்களே, போட்டோஸ்கிட்டே நிப்பாட்ட மாட்டாங்களே. நாங்க கூலிக்கு வேலைக்கு போயிட்டு வந்து இப்படி நிப்பாட்டவே மாட்டாங்க சார். நாங்க இப்படி நின்றுக்கிட்டே இருக்கலாமா? எங்களுக்கு பகிர் வச்சுக்கோம்ல. காலையில நாங்க சாப்பிட்டு ஆறு மணிக்கு சாப்பிட்டு போனோம். இங்க இன்னும் முடியுமா இருக்கு? பஸ் பூரா government bus பூரா எங்களுக்கு உங்களுக்கு போட்டோஸ்கிட்ட நிப்பாட்ட மாட்டாங்க. அப்ப ஒத்த சட்டையில பொம்பளை இருந்தா எப்படி? இப்ப எல்லாம் பூரா குடியார உலகமா இருக்கு. நாங்க ஒத்த சட்டையில நின்றா என்ன செய்யறது? எனாமையெல்லாம் வேணாம். நாங்க காரணம் வேற, எங்களுக்கு மதிப்பே இல்ல பொம்பளை. போய் நாங்க வந்து இப்படி நாங்க ரோட்லயே பொம்பளை ஊர நின்றுகிட்டே இருக்கிறதா வேலை பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு வந்து.